ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஹைதராபாத்தில் இந்த வாரம் நாங்கள் சந்தைக்கு போயிட்டு என்னெல்லாம் காய்கறி வாங்கினோன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முருங்கைக்காய் அஞ்சு பீஸு போன வாரம் மாதிரியே தான் இருபது ரூபா தாங்க, ரேட்டு ஏறலை. அடுத்து தேங்காய் தேங்காய் ஒரு தேங்காய் இருபத்தஞ்சு ரூபா, நல்லா கொஞ்சம் பெரிய தேங்காவாக தான் இருந்துச்சு. அடுத்து உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு ஒரு கிலோ நாற்பது ரூபா. ஆனால் போன வாரம் ஒரு கிலோ முப்பது ரூபான்னு சொன்னாங்க. இந்த வாரம் ரேட்டு பத்து ரூபா கூடியிருக்கு. நம்ம ஊர்லலாம் உருளைக்கிழங்கு எவ்வளோன்னு சொல்லுங்கள். அடுத்து நான் வாங்கினது என்ன அப்படின்னா கோஸு. கோஸு வந்து இந்த ஒரு பீஸ் வந்து பதினஞ்சு ரூபான்னு தந்தாங்கங்க. போன வாரம் பத்து ரூபான்னு வாங்கினோம். இந்த வாரம் எல்லாமே ரேட்டு தான் பாருங்கள். இந்த ஒரு வாழைக்காய் மட்டுமே பத்து ரூபாங்க. அடுத்து வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காய் ஒரு கிலோவாக வாங்கினா முப்பது ரூபாவாம், அரை கிலோ வாங்கினா இருபது ரூபாவாம். நான் அரை கிலோ மட்டுமே வாங்கினேன் இருபது ரூபான்னு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்துச்சு. அடுத்து கத்திரிக்காய். கத்திரிக்காய் ஒரு கிலோ முப்பது ரூபாங்க. செம்ம சூப்பர் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இங்கே நம்மளுக்கு நம்ம ஊரில் மாதிரி முள்ளு கத்திரிக்காய் கிடைக்காது, இந்த மாதிரி கத்திரிக்காய் தான் கிடைக்கும். ஓகே, ஒரு கிலோ முப்பது ரூபான்னு சொல்லவே நான் வாங்கிட்டேன் ஃபுல்லாகவே. அடுத்து நான் வந்து ஒன்று ஒன்றா பார்த்துட்டே வந்தேன். எதுவுமே செட் ஆகிற மாதிரி இல்லை. கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, கொஞ்சம் விதங்கி போன மாதிரி இருந்தது காய்கறிங்க. நானும் நாங்கள் இந்த வாரம் போனதே கொஞ்சம் லேட்டாக போயிடுச்சு. அதனால என்னதோ தெரியல, தேடி தேடி வாங்க வேண்டியதாக போயிடுச்சு இந்த வாரம். அதுக்கு அடுத்தது நான் பார்த்தது என்ன கொஞ்சம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா இதுதாங்க கோவக்காய். கோவக்காய் கொஞ்சம் நல்லா இருந்தது, கொஞ்சம் ஃப்ரை பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி இந்த வாரம் கா அரை கிலோ வந்து இருபது ரூபாங்க கோவக்காய். அடுத்து நான் வாங்கினது என்ன அப்படின்னா லெமனு. லெமன் வந்து சொன்னால் நம்பவே மாட்டிங்க, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான லெமனு. பத்து, அதாவது கொஞ்சம் ஸ்மால் சைஸ் தான், பத்து எலுமிச்சம்பழம் வந்து இருபது ரூபாய்க்கு தந்தாங்க. என்னாலே நம்ப முடியல. எ எப்பயுமே இவ்வளோ தூரம் வைக்க மாட்டாங்க. ஆனால் என்னதோ இந்த வாரம் வந்து கொஞ்சம் லாஸ்ட்டாக போகவேவோ என்னமோ தெரியாது, பத்து லெமனு இருபது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. பாருங்களேன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் வந்து கடையில் தாங்க வாங்கினேன். பாருங்கள், அந்த ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து இருபது ரூபாய் அந்த பாட்டிலு. அவ்வளோதாங்க நான் இந்த வாரம் வாங்கின காய்கறிகள். மறக்காமல் எங்களோட சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஹைதராபாத் தமிழ் கண்மணிகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.